என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த ஓம்சக்தி அம்மனின் சத்திய வாக்கினை கேட்க ஒரு 5 நிமிடம் ஒதுக்கினால் போதும். உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் கஷ்டங்களுக்கு உன் குடும்பத்தில் இருக்கும் ஒரு நபர்தான் காரணமாக இருக்கின்றார். அவர் யார் என்று அடையாளம் காட்டுவதற்கு தான் இன்று இந்த அம்மா உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன். நான் சொல்கின்ற ஆபத்து என்றால் அது உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள். ஆனால் உனக்கு வரப்போகின்ற ஆபத்து பிரச்சனைகளை ஏற்படுத்தியவர்களே அதற்கான தீர்வினை தந்துவிடுவார்கள் என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் பிரச்சனைகளை இன்னும் அதிகமாக உருவாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அங்கே செய்யத் தொடங்கிவிட்டார்கள். பிரச்சனைகளே வேண்டாம் என்றும் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாத என் பிள்ளைக்கு இப்படி துரோகத்தை செய்பவர்களை நான் தண்டிக்காமல் விடமாட்டேன். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை இன்னமும் அதிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியாமல் கஷ்டப்படுத்துகிறது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ கற்றுக்கொள்கின்ற பாடங்கள் இன்னமும் உன்னை இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு மாற்றிவிட்டது. என் குழந்தை, நீயோ உன் கஷ்டங்கள் அனைத்தும் இன்று முடியும், நாளை முடியும் என்று நினைத்து ஒவ்வொரு நாளையும் கடக்கின்றாய். ஆனால் ஒவ்வொரு நாளுமே உனக்கு மிகவும் கடினமானதாகவே மாறிவிட்டது. இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்றும் எதிரிகளின் முன்பு கடைசி வரை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் அதற்கு ஏற்றது போல இல்லை. உன் மனது தெளிவாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற பிரச்சனைகள் அப்படியே உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகிறது. நாம் நன்றாக இருக்கக்கூடாது என்று யாரேனும் இதை செய்திருப்பார்களோ என்று நம்முடைய வீட்டில் செய்வினை வைத்திருப்பார்களோ என்று உன் மனது எண்ணத் தொடங்குகிறது. ஆனால் நடப்பவை எல்லாமே உனக்கு எதிராக நடக்கும் பொழுது அவை உன்னுடைய மனதிற்குள் ஏகப்பட்ட கஷ்டங்களை அங்கே தேக்கி வைத்து விட்டுவிடுகிறது. அதிலிருந்து நீ விடுபட வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் மேலும் புதிய ஒரு பிரச்சனை உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. அம்மா, நீ சொல்வதெல்லாம் சரிதான். என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தான் நானும் கவலையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் எந்த தவறையும் செய்யாமல் பிரச்சனைகள் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நீ எப்பொழுது எனக்கு இதிலிருந்து விடுதலை கொடுப்பாய் என்று என் பிள்ளை நீ என்னிடம் கேட்கிறாய். என் அன்பு பிள்ளையே, இந்த பிரச்சனை யாரால் வந்தது, எதற்காக வந்தது, இப்பொழுது அந்த பிரச்சனை எப்படி முடியப் போகிறது என்பதை இந்த அம்மா உனக்கு தெளிவாக சொல்கிறேன். நீ பொறுமையாக கேட்க வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைக்கு காரணம் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான். ஆனால் நீ வெளியிலிருந்து யாரோ நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று நினைக்கிறாயா? கிடையாது.
உன் இல்லத்தின் வெளியில் சென்று நீ எந்த எதிரியையும் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையை வாழக்கூடாது என்பது அவர்களுக்கு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் உனக்கு இப்பொழுது கிடைத்திருக்கின்ற இந்த சந்தோஷம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடியது. அவர்கள் இந்த சந்தோஷத்தை நல்லபடியாக அனுபவித்து குடும்பத்தில் செல்வ செழிப்பாக இருந்து வந்தவர்கள். ஆனால் இப்பொழுது நீ வந்ததும் அங்கே எல்லாமே தலைகீழாக மாறிவிட்டது. அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தை நீ பிடித்து விட்டதாக நினைத்து உன் மீது பொறாமை எண்ணங்களைக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையும் நீ அனுபவித்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் எண்ணமாக இருக்கிறது. அவர்களின் எண்ணங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதில் இருக்கும் பொழுது வேறு எதையும் அவர்கள் சிந்திக்கவில்லை. இவர்களின் எண்ணங்கள்தான் மற்றவர்களிடம் இவர்கள் உன்னை பற்றி சொல்கின்ற விஷயங்கள்தான் உனக்கு எதிராக திரும்பி நின்று கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும்? இப்படிப்பட்ட எண்ணங்கள் இவர்களுக்குள் இருக்கிறது என்றால் எதற்காக இந்த வாழ்க்கையை இவர்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வருகிறது. என் அன்பு பிள்ளையே, அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணம் மிகவும் தவறானது. அவர்கள் இன்று செய்கின்ற விஷயங்கள் நாளை அவர்களுக்கே திரும்பும் என்பதை அவர்கள் உணரவில்லை. ஒருவருக்கு கஷ்டத்தை கொடுத்தால் அவர்களின் மனது என்ன பாடுபடும் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. என்னதான் இருந்தாலும் நாளை உன்னிடத்தில்தான் உதவி ஒன்று வேண்டும் என்று வந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் துளி அளவும் இல்லை. ஆனால் மாற்றாக உன்னிடத்திலா வந்து நிற்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். இப்படி அவர்களுடைய தாழ்வு மனப்பான்மையைதான் உன்னுடைய இல்லத்தில் இத்தனை பிரச்சனைகளையும் உருவாக்குகிறது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் உன்னை பற்றி ஒரு நாளும் நல்ல விஷயங்களை பேசியது கிடையாது. நீ எவ்வளவு நல்லதை செய்தாலும் அவர்களுக்கு உன்னை கண்டாலே எதையாவது உனக்கு செய்ய வேண்டுமென்றுதான் நினைக்கிறார்கள். பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி உன்னை அங்கிருந்து வெளியே அனுப்பிவிடலாம் என்ற எண்ணங்கள்தான் அவர்களுக்குள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என் அன்பு பிள்ளையே, பிரச்சனைகள் யாரால் வந்தது, எதனால் வந்தது என்பதை தெரிந்து கொண்டாய். இனிமேல் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதிலிருந்து எப்படி வெளியில் வருவது, நம் அம்மா நமக்கு எப்படி உதவி செய்ய போகிறாள் என்றும், இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த சில விஷயங்கள் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்த பொழுதிலும் உனக்கு துணையாக நின்ற தெய்வத்தை நீ மறக்க வேண்டாம். இந்த அம்மா உனக்கு துணையாக நின்று இந்த கஷ்டத்தில் இருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து விடுவேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடாதே.
கஷ்டங்கள் எதற்காக வந்தது, யாரால் வந்தது என்பது இப்பொழுது புரிந்துவிட்டது. முதலில் உன்னை பற்றி நீ இந்த வாழ்க்கைக்குள் வந்ததைப் பற்றி தவறாக நினைத்து கொண்டிருக்கின்ற அவர்களின் எண்ணங்களை மாற்ற வேண்டும். அவர்களுக்கு நீ நல்லது மட்டும்தான் செய்வாய் என்பதை புரிய வைக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் உன்னிடத்தில் கையேந்தி நிற்கும்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க மாட்டேன் என்று நீ அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். என்ன சொன்னாலும் புரியாது என்ற நிலைமையில் நீ செய்கின்ற கடமைகளை சரியாக செய்து வர வேண்டும். காலம் ஒரு நாள் அவர்களுக்கு உணர்த்தும்படி நீ எப்படிப்பட்டவர் என்பதையும் அவர்கள் செய்து கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதையும் அவர்கள் கூடிய விரைவில் புரிந்து கொள்வார்கள். என் அன்பு பிள்ளையே, மனதளவில் நொறுங்கிப் போய் நிற்கின்ற உனக்கு இனிமேல் இதிலிருந்து மீண்டு வரும் நிலை ஏற்படும். யாருடைய எண்ணங்களையும் உன் மீது திணிக்க முடியாது. யார் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைப்பது போல நீ இருக்க வேண்டும் என்று சொல்ல முடியாது. வார்த்தைகளை அதிகமாக தான் உதிர்க்கிறார்கள். எப்படியேனும் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை விடுபட வைக்க வேண்டும் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் இனிமேல் அவர்களினுடைய எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை இனிமேல் செய்வார்கள். அதற்கு நீ ஒவ்வொருவரிடமும் காட்டுகின்ற அன்பு மிகப்பெரிய உறுதுணையாக நிற்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் நீ எதற்காகவும் பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். உனக்கு தக்க சமயத்தில் உன் தாயானவள் உன்னை காப்பாற்றுவேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடாதே. என் மீது நம்பிக்கை வைத்து நீ எப்பொழுதும் நிம்மதியாக இருக்க வேண்டும். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் கஷ்டங்களுக்கு காரணமானவரை இன்று காட்டுவதற்கும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களையெல்லாம் சரி செய்யவே இன்று இந்த அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே உன்னையே சுற்றி வந்து கொண்டிருப்பதற்கு இவர் ஒருவரே காரணம். இவர் யார் என்ற உண்மையை நீ தெரிந்து கொண்டால் இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்பதே இருக்காது. இன்று அதை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் நீ படுகின்ற வேதனைகள், வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை சூழ்ச்சிகளிலும் இருந்து தாங்கிக் கொள்ள முடியாமல் வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கிறாய். அதனால் இன்று நீ இதனை உணர்ந்தே தீர வேண்டும் என்பதனால்தான் இந்த அம்மா இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்வதற்காகத்தான் ஓடோடி வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள மற்றவர்களை கெட்டவர்களாக சித்தரிக்கும் மனிதர்கள் நீண்ட நாள் நல்லவர்கள் வேடத்தில் சுற்றித் திரிய முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியில் வந்துதான் தீர வேண்டும். மற்றவர்களை காயப்படுத்தி இன்னொருவர் நல்லவராக வேண்டும் என்றால் இங்கு கடவுள் என்ற ஒருவர் எதற்காக இருக்கின்றார்கள்? தெய்வம் என்ற ஒன்று இருப்பதை மறந்துதானே அவர்கள் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருப்பவர்களுக்கு கிடைக்க வேண்டியது விரைவில் கிடைக்கும் என்பதை நீ முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.
மனிதன் தனது வாழ்நாளில் வாழ்வதற்கு மாடி வீடுகளை கட்டிக் கொண்டிருக்கிறான். ஆனால் கடவுள் அவர்களுக்கு 6 அடி நிலத்தைத்தான் காட்டுகிறார் என்பதை நீ இப்பொழுது உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, பொய்யான உறவுகளையும் போலியான நண்பர்களையும் இழப்பது இழப்பு கிடையாது. முதலில் இழப்பு என்றால் என்ன என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஒருவர் நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நடுதெருவில் விட்டுவிட்டு பிரிகிறார்கள் என்றால் அதுதான் துரோகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் இருப்பதுதான் போலியான அன்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன்னை விட்டு செல்வது உனக்கு இழப்பு கிடையாது. அது உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒரு வகையான வெற்றி என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நிறைய பேர் இவர்களை பற்றி தெரியாமல் வாழ்க்கையில் பல சோதனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உனக்கோ இவர்களையெல்லாம் அடையாளம் கண்டு கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் சிலரை நமக்கு பிடிக்காது. இருந்தாலும் அவர்களை விட்டு செல்ல முடியாது. காலத்தின் கட்டாயம் அவர்களோடு வாழும் கட்டாயம் ஏற்படும். அதனால் வாழ்க்கையில் சில விஷயங்களை சில நேரங்களில் கடந்து செல்ல முடியாமல் அங்கேயே நின்று கொண்டிருப்பாய். அதே நேரத்தில் சிலரை உனக்கு மிகவும் பிடிக்கும். வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்திருப்பாய். ஆனால் அவர்களிடம் நெருங்கவே முடியாத அளவிற்கு உனக்கு சூழ்நிலைகள் உருவாகியிருக்கும். என் அன்பு பிள்ளையே, இதுதான் வாழ்க்கை என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யாரையுமே கஷ்டப்படுத்தி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷம் உனக்கு தேவை கிடையாது. அதே போல நீ சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக உனக்காக வேறு யாராவது கஷ்டப்பட வேண்டிய நிலையும் வேண்டாம். மன நிம்மதிக்காக மட்டும்தான் இந்த உறவுகளை நான் படைத்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது உன் மனம் படும் வேதனைக்கு காரணமாக இந்த உறவுகள்தான் இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எதுவுமே நிரந்தரமில்லை என்று புரிந்து கொள்வதும், நிரந்தரம் இல்லாத விஷயத்திற்காக நீ நிம்மதியை இழக்கிறாய் என்றால் அது உன்னுடைய தவறு என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களை குறை சொல்லி நாம் நல்லவர்களாக மாறிவிட முடியாது. நாம் நல்லவர்களாக இருந்தாலும் அடுத்தவர்களின் குறைகள் ஒருபோதும் கண்களுக்கு தெரியாது. இன்னொருவரை குறை சொல்லும் முன் சற்று சிந்திக்க வேண்டும். நம்மையும் மற்றவர்கள் இதுபோன்றுதான் சொல்வார்கள் என்று எண்ண வேண்டும். ஒரு பொருளை வாங்கும் பொழுது அது நம்முடைய தேவைக்காக நாம் வாங்குகிறோமா, இல்லை நம்முடைய ஆசைக்காக நாம் வாங்குகிறோமா என்ற தெளிவு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, அந்த தெளிவு உன்னிடத்தில் இருந்தால் வாழ்க்கையில் சேமிப்பு என்பது உன்னிடத்தில் தாராளமாக வந்துவிடும்.
ஒரே நொடியில் வாழ்க்கையின் உச்சிக்கு சென்றுவிட வேண்டும் என்று நினைப்பதுதான் இங்கு பல பிரச்சனைகளுக்கும் பல கஷ்டங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நம் கையில் இருப்பதை வைத்து செலவு செய்ய பழக வேண்டும். உன் கையில் கொஞ்சம் பணம் இருக்கும்போது உனக்கு என்ன தேவையோ நீ அதை மட்டுமே வாங்க வேண்டும். மற்றவர்கள் என்ன வைத்திருக்கிறார்கள், என்னவெல்லாம் நாம் வாங்கிக் கொள்ளலாம் என நீ நினைப்பாய் எனில் அடுத்த நேரம் அது கையிலிருந்து சென்ற பிறகு மீண்டும் அதனை நீ சேர்ப்பதற்கு படாத பாடுபட வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலே சுற்றியிருப்பவர்களுக்கு அது பிடிக்காது. உண்மையாகவே உன் மீது நம்பிக்கையும் அன்பும் கொண்டவர்கள் உனக்கு உறுதுணையாக நிற்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை கண்டுவிடக்கூடாது என நினைப்பவர்கள் உனக்கு தேவையில்லாத சோதனைகளையும் குற்றம் குறைகளையும் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் பாசம் என்ற எண்ணத்திற்கு முதலில் முக்கியத்துவம் கொடுக்காதே. இப்படி கொடுத்தால் ஒரு கட்டத்தில் நீ உன்னையும் உன் வாழ்க்கையையும் இழந்து விடுவாய். இந்த அனுபவம் இன்றைக்கு உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்க வேண்டும். அப்படி அனுபவம் கிடைக்கவில்லை என்றால் இனிமேலாவது இந்த மாதிரி விஷயங்களில் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல்நிலை என்பது உண்பதால் பாதியும் உழைப்பதால் மீதியும் ஆகும். மனநிலை என்பது முதிர்ச்சியால் பாதியும் மகிழ்ச்சியால் மீதியும் ஆகும். அதனால் உன்னுடைய மனநிலையை நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியால் நிரப்பி வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய உடல் நலத்தை நீ உழைப்பதனால் நல்லதாக தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை இருக்கின்றது. உன்னை யார் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் நீ ஒதுக்க வைக்க வேண்டிய விஷயம் என்னவென்று தெரியுமா? என்னால் முடியாது என்ற வார்த்தையை எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் என்னால் முடியாது என்ற வார்த்தையை மட்டும் நீ சொல்லாதே. உன்னால் முடியாத காரியம் இங்கு வேறு யாராலும் முடியாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை நீ வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றுவதற்கு நீ கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலனை அவரவர் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் கிடையாது என்பதை நீ உணர்ந்தால் போதும். என் குழந்தையே, தவிப்பதை விட சில விஷயங்களை தவிர்த்து விடுவது உன் வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது. அந்த விஷயத்திற்குள் நுழைந்து நீ அங்கே தவித்து கொண்டிருப்பதை விட அதை விட்டு தவிர்த்து நீ ஒதுங்கி செல்வதே மேல். இதனை நீ புரிந்து கொண்டால் என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். நீ எதற்காகவும் இனி கவலைப்படாதே. உன்னோடு நான் இருக்கிறேன். நீ நல்லதே நினைக்க வேண்டும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ இந்த omsakthi அம்மனின் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி தருவதற்காக உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே.
என் அன்பு பிள்ளையே, நீ பல நபர்களுக்கு செய்த புண்ணியத்தால் இந்த பிறவியில் மனிதனாக பிறந்திருக்கிறாய். இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் நீ செய்த பல புண்ணியங்கள்தான் இப்பொழுது நீ இந்த ஓம்சக்தி அம்மனன் அருளினை பெற்றுள்ளாய் என்பதை நீ மறந்துவிடாதே. என் தங்கமே, முடிந்து போனதையெல்லாம் கனவாக நினைத்து இனி நடக்கப் போவதையெல்லாம் சவாலாக நீ நினைக்க வேண்டும். அப்போது உன் வாழ்க்கை இனிப்பாக மாறும் என்பதை நீ எப்பொழுதும் மறந்துவிடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்க காத்து கொண்டிருக்கிறது. நீ நடக்க வேண்டும் என்று நினைத்த விஷயம், நீ அதை எப்போது நடக்கும் என்று சந்தேகத்தோடு பார்த்து கொண்டிருந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு நிறைவேறப் போகின்றது. என் தங்கமே, நீ வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஆனால் உண்மையில் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதை விட மனநிறைவான வாழ்க்கையை வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை என்பதை நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன். ஏனென்றால் வெற்றி வேறு, மனநிறைவு வேறு. மனநிறைவு இருந்தால்தான் இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ முடியும். ஏனென்றால் வெற்றி என்பது நீ மற்றொருவர் நீ அதை வென்று விட்டாய் என்று சொல்வதன் மூலம் பெற்றுக்கொள்கின்றாய். அந்த வெற்றியை நீ மற்றவர்களால் பெற்றுக்கொள்கிறாய். ஆனால் மனநிறைவு என்பது உன்னால் தான் முடிவு செய்யப்படுகிறது. நீ எப்பொழுது உனக்கு இது போதும் என்று நினைக்கின்றாயோ அதுதான் உனக்கான மனநிறைவு. என் அன்பு பிள்ளையே, இதனால் நீ எப்பொழுதும் மனநிறைவோடு இருக்கின்றாயோ நீ இந்த வாழ்க்கையை அப்போதுதான் வென்றுவிட்டாய் என்பது அர்த்தம். நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது இதுதான். என் குழந்தையே, உண்மையும் நேர்மையும் ஒரு மனிதனினுடைய அழியாத சொத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ யாரிடமும் நடித்தோ ஏமாற்றுகின்ற எண்ணத்தோடோ ஒருபோதும் பழகக்கூடாது. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த இரண்டும் காலங்கள் செல்ல செல்ல உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். என் குழந்தையே, நீ வேண்டாம் என்று நினைத்தாலும் உனக்கு கஷ்டங்கள் வராமல் இருக்கப் போவதில்லை. இன்பங்கள் உன்னை தேடி வரும் நேரம் நெருங்கிவிட்டது. இனி உனக்கு வருகின்ற காலம் நல்ல காலம். இந்த உலகை ஆளும் ஓம்சக்தி அம்மனின் ஆசீர்வாதமும் அன்பும் துணையும் என்றுமே முழுமையாக கிடைக்கும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.